இப்போ வேட்பாளராக அனிதா ராதாகிருஷ்ணன் நிற்காருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு ஒரு முகவர், அவர் வாக்குச்சாவடிக்குள்ளே போகலாம் அந்த முகவர். இப்போது சுயேட்சை வேட்பாளராக 25,000 டெபாசிட் கட்டி சுயேட்சை வேட்பாளராக ஒரு 18 பேர் இருக்கான். நான் 2021 வாக்குச்சாவடி முகவருக்குள்ளே போகும்போது எனக்கு அவ்வளோத்துக்குள்ளே ஒரு நாலேஜ் இல்லை. அப்போ நான் கேட்க, 28 வேட்பாளர் நிற்கான், அவெல்லாம் மக்களை நல்ல வழியில் திருத்தணும், திருச்செந்தூர் தொகுதியை நல்லதாக மாற்றணும் அப்படின்னு நினச்சி 28 பேர் போட்டிட்டு இருக்கானே அப்படின்னு பார்க்க, கடைசி பார்த்தா இவனு ஸ்டெப்னி அவ்வளோ வரும் 28 பேர், 28 முகவர் திமுக காண்டி உள்ள சப்போர்ட் பண்ணணும்னு 28 வேட்பாளருக்குள்ள 28 முகவரை பூத்துக்குள்ளே கொண்டு உட்கார வச்சிட்டான். நாம் தமிழர் கட்சியிலேருந்து நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். கடைசியில் ஒரு 150 பேர் வாக்கு செலுத்த வரல, லிஸ்ட் எடுத்து பார்க்கான், உள்ளூர்லையும் இல்லை. அப்போ 150 வாக்கை நம்ம எல்லாரும் பிரித்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பேச்சு நடக்கு. அப்போ பேச்சு நடக்கும்போது நாம் தமிழர் கட்சிக்காரன் நான் ஒருத்தன் தான். 150 வாக்கை பிரித்தா நான் ஒரு 10 வாக்கோ 5 வாக்கோ நான் செலுத்தலாம். ஆனால் மித்த 140 வாக்கும் திமுக காரன் 18 முகவர் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த சுயேட்சை வேட்பாளர் முகவர் அவன் தான் போடுவான். அப்போ நான் சொல்கிறேன், அந்த 150 முகவரை போட வேண்டாம், அந்த வாக்கு செலுத்த வேண்டாம், நான் ஒரு ஆள் தான் சண்டை போடுறேன், வாக்கே செலுத்த வேண்டாம். அது என்ன பிச்சி அப்படி வாக்கு வரணும்னா அது என் மயிருக்கு சமம் நாம் தமிழ் கட்சிக்காரனுக்கு. அந்த 10 வாக்கை போட்டு தான் எங்கள் அண்ணன் சீமானுக்கு வாக்கு செல்லணும்னா அந்த வாக்கு எங்கள் மயத்துக்கு சமம். அந்த வாக்கு நாம் தமிழ் கட்சிக்காரனுக்கு தேவையில்லை, நீனும் போடக்கூடாது, போடையும் விடலை. கடைசி வரைக்கும் சண்டை. 6 மணிக்கு முடிஞ்சோடனே பெட்டியை க்ளோஸ் பண்ணிட்டு வண்டியை ஏற்றி கொண்டு போயிட்டான். ஆனால் கடைசி வரைக்கும் உறுதியாக நின்று சண்டை போட்டான். என் வயசு அப்படின்னாலும் என் ஊரில் இருக்க வாக்கு சேரும் முகவர், என் கட்சிக்கு என் ஊருக்காரர்ட்டா எனக்கு ஒன்றா 100 பேர் வருவான். அவ்வளோத்துக்குள்ளே என் ஊரில் கட்டமைப்பை நான் உருவாக்கி வச்சிருக்கேன். இன்றைக்கும் என் கட்சிக்கு நான் ஆள் சேரட்ட நான் ஒருத்தர் இருக்கேன். நீ என் மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தும், அவ்வளோ பேர் நாம் தமிழர் கட்சியில் கொண்டு இணைப்பேன். ஆகச்சிறந்த திருச்செந்தூரில் நாம் தமிழர் கட்சி மாதிரி பெரிய பொதுக்கூட்டம் நடத்த கட்சியே கிடையாது அப்படிங்கிற கட்டமைப்பை நான், எங்கள் அண்ணன் ராஜ்குமார், பாலசுப்ரமணியம், மதிமகராஜா, அண்ணன் மனோஜ் பாண்டி அவ்வளோ உருவாக்கி காட்டுவோம். சத்தியம், சத்தியமாக உருவாக்கி காட்டுவோம்.
தேசமே பிரபாகரன், சுவாசமே பிரபாகரன்.